ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி 3 வயசு பொண்ணுக்கு பட்டு பாவாடை தைக்க போகிறோம். ரொம்ப ஈஸி தான். வாங்க அது எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல பாவாடையோட உயரம் வந்து 16 இன்ச்சு வச்சுக்கோங்க. உங்கள் பேபிக்கு என்ன உயரமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த ஓரம் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கோங்க. ஸ்டோன் இருந்ததுன்னா இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா ஊசி உடஞ்சிரும். இந்த மாதிரி நம்ம சேலைக்கு ஓரம் அடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி மடக்கி வச்சு அடிச்சுக்கோங்க. அதே மாதிரி அடுத்த சைடும் அந்த மாதிரி மடித்து வச்சு அடிச்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து நீளம் எவ்வளோ வேணும்னு நீங்கள் கேட்பீங்க. நான் வந்து 2 மீட்ரு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து 1.5 கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா வந்து நெருக்க வந்து நம்ம ஃப்ளீட் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா துணி வச்சுக்கலாம். 1.5 போதுமான அளவு தான். இப்போ வந்து ஒரு 2 இன்ச்சு 2 இன்ச்சில் நீங்கள் இந்த மாதிரி மடித்து ஃப்ளீட் எடுத்துக்கோங்க. 2 இன்ச்சில் இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளீட் வைக்க தெரியலன்னா இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி மார்க் பண்ணி கூட நீங்கள் ஃப்ளீட் வச்சுக்கோங்க. நான் அந்த 2 இன்ச்லேயே நான் வந்து மார்க் பண்ணாமல் ஃப்ளீட் வச்சுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் மார்க் பண்ணி ஃப்ளீட் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நெருக்க ஃப்ளீட் வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் 1.5 மீட்டரே உங்களுக்கு போதுமான அளவு தான். ஏன்னா சின்ன பிள்ளை தானே, அதனால் 1.5 மீட்டரே ஓகே தான். நல்லா நெருக்க ஃப்ளீட் வச்சுக்கோங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஃப்ளீட் வச்சு முடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம அதுக்கு மேலே துணி வச்சு நம்ம பட்டி அடிக்க போகிறோம். இடுப்பு பட்டி. இடுப்பு சுற்றளவு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பட்டிக்கு வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு இப்போ நான் வந்து 5 இன்ச்சு வர மாதிரி அகலம் வந்து 5 இன்ச்சு, நீளம் வந்து நீங்கள் உங்கள் பாவாடை நீங்கள் ஃப்ளீட் பிடிச்சிருக்கீங்க இல்லையா சுற்றளவு, அந்த சுற்றளவில் நீங்கள் இந்த துணி வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு இந்த மாதிரி ஓரமாக மடித்து தைச்சிக்கோங்க.
ஓரமாக இந்த மாதிரி மடித்து தைச்சிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வெட்டிக்கோங்க. இப்போ வந்து இந்த ஸ்டார்டிங்கில் இங்கே கொஞ்சம் கொஞ்சம் மடித்து தைச்சி தையல் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இப்போ நல்ல பக்கம் வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம பீஸ் தனியாக கொடுக்குறோம் இல்லையா, அது வந்து உள் பக்கமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சில் இந்த மாதிரி தையல் போட்டு வாங்க. ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டு வாங்க. லாஸ்ட்டில் வரும்போது இந்த முடிகிற இடத்துல நீங்கள் ஒரு 2 இன்ச்சு விட்டுட்டு இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அதை மடித்து இந்த மாதிரி பட்டையாக வர்ற மாதிரி இடுப்புக்கு பட்டையாக கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். பட்டையாக வர்ற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி நான் தையல் போடுறேன் இல்லையா, அந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். இப்போ வந்து அதே மாதிரி அந்த ஏற்கனவே ஃப்ளீட் பிடிக்கிறதுக்காக நம்ம தையல் விட்டுருந்தோம் இல்லையா, அந்த அரை இன்ச்லேயே அதுலேயே தையல் போட்டுவாங்க. லாஸ்ட்டு எண்டு வரும்போது இந்த மாதிரி மடித்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் நம்ம கை விரல் ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, அந்த அளவு ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி மடித்து கொடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இதில் பட்டன் வேணாலும் வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து கொக்கி வச்சுக்கோம் இல்லையா பாவாடைக்கு, அது மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மடித்து தைச்சிட்டு ஓரத்தையல் ஒரு தையல் போட்டுக்கோங்க. நீங்களும் தைச்சி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்லேயும் பேபி இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் தைச்சி பாருங்கள். தைச்சி பார்த்துட்டு சொல்லுங்கள். டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து தைச்சி முடிச்சிட்டோம் இல்லையா, இப்போ வந்து நம்ம இப்போ உடம்புல வந்து ஜாயின் பண்ணிக்க போகிறோம். இதில் மெயினாக என்னென்னா நம்ம இடுப்பளவு தான். இடுப்பளவும் இறக்கம் தான். தைக்கலாம் ரொம்ப ஈஸி தான். இப்போ அந்த பட்டியிலேருந்து கரெக்டாக ஒரு 2 இன்ச்சு 2 இன்ச்சு கீழே இறக்கி இந்த மாதிரி தையல் போடுங்க. நம்ம உள் பாவாடைக்கெல்லாம் அந்த மாதிரி தையல் போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு 2 இன்ச்சு இறக்கி கீழே தையல் போட்டுவாங்க.
அவ்வளோதான். ரொம்ப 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 சிம்பிளான ஒரு இதுதான். இதை யார் வேணாலும் தைக்க தெரியாதவங்க வேணாலும் இதை தைச்சி கற்றுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள் எப்படி வந்ததுன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.